Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களுக்கு மற்றும் இந்த மாந்திரிக தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஜன வசியத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி தரும் நீலஞ்சன தேவதையினுடைய மை பிரயோகத்தை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் அருள்வாக்கு குறி சொல்கிறோம், ரெண்டாவது வந்து இந்த மாதிரி மாந்திரிக தொழிலெலாம் பண்ணுறோம், ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜன வசியங்கிறது ரொம்பவுமே கம்மியாக இருக்குது சாமி, ஆட்கள் வந்து நிறைய வரமாட்டேங்கிறாங்க, முதல்லலாம் வந்துட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ வந்துட்டு வரமாட்டேங்கிறாங்க சாமி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இதற்காக வந்து நாங்களும் வந்து பல இடங்களில் போய் பார்க்குறோம், ஆனால் இதற்கு உண்டான சரியான தீர்வு அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமி, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதாவது நான் இப்போ சொல்லக்கூடிய முறையை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீலஞ்சன தேவதை, சரிங்களா? இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இது இருக்கிற இடத்துல அதிக அபரிவிதமான இந்த மக்கள் இழுத்துக்கிட்டே இருக்கும் அப்படியான ஆற்றல் வாய்ந்ததாக இது. இது வந்து என்னென்னா, இதை வந்து ஒரு மை பிரயோகத்தின் மூலிமா எப்படி நம்ம இந்த ஜன வசியத்தை பெறுறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? இது வந்து எப்போ செய்யணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் செய்யலாம், சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி என்ன பண்ணணும்னா, காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த அல்லி மலர் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? அல்லி மலர்லேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டு நிறங்கள் இருக்கும். ஒன்று வந்து வெள்ளை, இன்னொன்று வந்து நீல கலரில் இருக்கும். இதில் வந்து அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து ரொம்பவே சிறப்பு, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய அதனுடைய அந்த மலர்களை வந்து சிறிதளவு சேகரிச்சுக்கணும். அதே மாதிரி அதுக்கு வந்து கிழங்கு இருக்கும். அந்த கிழங்கும் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும், சரிங்களா? எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு முறையாக என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆலமரத்துக்கு அடியில் வந்து இந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து நீங்கள் முறையாக குழி தோண்டி ஒரு ஆணைக்கட்பட்ட சட்டிக்குள்ளே வந்து இந்த அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த பூக்களையுமே அந்த அதுக்கப்புறம் அது கூட அந்த இது இருக்கு இல்லைங்களா, அந்த கிழங்கு இருக்கு இல்லையா, அதையும் வந்து அதற்குள்ளே போட்டுட்டு முறையாக வந்து நீங்கள் வந்து சீல் செய்யணும். சீல் செய்து அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பூமிக்கடியில் வச்சு அதை வந்து குழித்தைலம் இறக்கணும். குழித்தைலம் எப்படி இறக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு லைவ் வீடியோவில் காட்டுறேன், சரிங்களா? இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி குழித்தைலம் இறக்கி அதை வந்து முறையாக, அதாவது வந்து அதுக்கு மேலே விரட்டியெல்லாம் வச்சு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை முறையாக குழித்தைலம் இறக்கணும். இறக்கிட்டு முறையாக அந்த இதை வந்து தைலத்தை எடுத்து அதை வந்து நல்லா வடிகட்டி அது கூடயே அஞ்சனக்கல், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா கத்தாழை செடி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த கத்தாழை செடியினுடைய ஜெல்லு இருக்கும். கத்தாழை செடியை வந்து கீறி விட்டு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஜெல்லு இருக்கும். அந்த ஜெல்லு அது கூடயே வந்து படிகாரம், சரிங்களா? படிகாரம், 5 விதமான வாசனை திரவியங்கள், இது கூடயே வந்து அஷ்டகந்தகம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மைப்பதை வர மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். 2 ஜாமம் நல்லா அரைச்சி முறையை அதை வந்து எடுத்து ஒரு செம்பு சிம்மில் பதனம் பண்ணிக்கிறீங்க. செம்பு சிம்மில் பதனம் பண்ணி உங்களுடைய ஊர்லேயோ இல்லை பக்கத்து ஊர்லேயோ எங்காவது வந்து இந்த மக்கள் அதிகமாக கூடுற இடமா இருக்கணும். அதாவது இந்த சந்தை, அதாவது இந்த மார்க்கெட்டு, இப்படி இல்லைன்னா எதனா இந்த பஸ் ஸ்டாப்பு, இந்த பஸ் ஸ்டாண்டு, இப்படி சொல்லக்கூடிய இந்த மக்கள் அதிகமாக வந்து கூடுற இடமா இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி இடத்துல இருந்து கன்னி மூலையில், இப்போ வந்து மார்க்கெட் இருக்குன்னா அந்த மார்க்கெட்டினுடைய கன்னி மூலையிலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மண் எடுத்துக்கணும். சரிங்களா? மண் எடுத்துகிட்டு வந்து ஒரு சுத்தமான இடத்துல, வீட்டில் வந்து சுத்தமான இடத்துல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு அந்த இடத்துல தலை வாழை இலை விரிச்சு அதற்கு மேலே இந்த மண் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துறீங்கன்னா அந்த மண்ணை கொட்டி முறையாக அந்த மண்ணுக்கு வந்து நல்லா அந்த மண்ணை பரப்பி விட்டுட்டு முறையாக நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை அந்த மண்ணில் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சு அந்த எந்திரத்தினுடைய மைய பகுதியில் இந்த மையை வச்சுட்டு இதை சுற்றி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முக்கோண வடிவில் தீபம் ஏற்றிக்கிறீங்க. முக்கோண வடிவில் தீபம் ஏற்றி இதற்கு உண்டான படையிலெல்லாம் வச்சுக்கிட்டு முறையாக இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை ஒரு 1008 உச்சாரணம் கொடுக்கணும். இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி எப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 16 நாட்கள் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். இந்த பூஜையை வந்து முறையாக செய்து கடைசி நாள் வந்து ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று அதை வந்து கடையில் வாங்கி அதை சுற்றி உடச்சிட்டு முறையாக அந்த மையை எடுத்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது இந்த மந்திரத்தை வந்து ஒரு 9 தடவையோ, இப்போ ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருள்வாக்கு கூறி சொல்கிறவங்க செவ்வாய்க்கிழமை சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை சொல்லுவாங்க, அமாவாசையில் சொல்லுவாங்க, பௌர்ணமி சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு சிலர் தினமுமே சொல்லுவாங்க. சரிங்களா? அது உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி எப்போவெல்லாம் நீங்கள் இந்த இதில் உட்காடுறீங்களோ அப்போவெல்லாம் இந்த மையை வந்து சிறிதளவு நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து இது இந்த மந்திரத்தை ஒரு 21 தடவை சொல்லிவிட்டு நீங்கள் இது பண்ணிங்கனாலே நல்லா ஒரு ஜனவசியம் அபரிவிதமாக ஏற்படுறது கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள் தான் ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலனு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.